அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதில் எல்லோருமே டீ காபி குடிச்சிட்டிங்களா? ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டீங்களா? மென்மையாக காத்தடிக்குதுங்க. பனியும் பெய்து காற்றும் அடிக்கிறது. உங்கள் ஊர்லலாம் என்ன சொல்லுங்க. குருவி வந்து கத்துதுங்க. கூடு கட்டி இருக்கு. J S அறிவுச் சுரங்கம் இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வினா விடைகள் ஏதாவது வேணுமன்னாலும் சொல்லுங்க. ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்க. கண்டிப்பாக வரும் நாட்களில் அடுத்த வீடியோவில் செய்ய ஒரு வாய்ப்பு அமையும். இந்த வாழை மரம் பார்க்கும்போது இந்த மாலை வேளையில் பசுமையாக நல்லா இருக்குங்க.
வெயிலில் பார்க்கும்போது கூட கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது பசுமையாக இருக்குது. நாளைக்கு தான் தண்ணி விடணுங்க. எல்லாம் என்ன செய்கிறீங்க? வாங்க பேசுவோம். சப்ஸ்கிரைப் நாலாயிரத்தி எழுநூறு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களால் தான் நான் இப்போ இது மாதிரி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. J S அறிவுச் சுரங்கம் யூடியூப் சேனலை உங்களால் தாங்க நாங்கள் இந்த ரன் பண்ணிட்டு வரேங்க. அடுத்த வீடியோ ஏதாவது போடலாமா அப்படின்ட்டு யோசிக்கிறேங்க. உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்கள் சொன்னீங்களான்னா எதை மாதிரி வீடியோ போடலான்னா கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணுவோம். எனக்கு தெரியாது இல்லைங்களா, பார்க்குற உங்களுக்கு தான் குறைகள் கண்டிப்பாக தெரியும். அந்த குறைகள் சொன்னீங்களன்னா நான் நிவர்த்தி செய்கிறேன். வணக்கம் ராஜா சார், இனிய மாலை வணக்கம். ஓ, ராஜான்னு சொல்லணுங்களா? Okay okay. Selvabalan, hi, how are you Sharmila? ம் நான் நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ராஜா இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? ம் நான் சாப்பிட்டேங்க மதியம். இப்போ டீ குடிச்சிட்டுங்க. லைவ் ஆமாங்க. ராஜா என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷலெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சோறு தான். என்ன சவுண்டு கேட்குறீங்க? சவுண்டு வந்து தறி ஓட்டுறாங்க, அந்த சவுண்டு. நம்ம பக்கத்து வீட்டு எதிர் வீட்டிலே தான் தறி ஓட்டுவாங்க.
ராஜா என்ன பதில காணோம். நான் பார்க்கவே இல்லைங்க. இந்த வாழை மரம் பார்த்துட்டே இருந்தேன்னா அதில் கமெண்ட் வந்ததே நான் பார்க்கவே இல்லைங்க. மெய் மறந்து பார்த்துட்டே இருந்துட்டேன். செல்வபாலன், என்ன ஷர்மி உனக்கு எப்படி போயிட்டு இருக்கு இந்த தருணம்? ம் சூப்பராக போகுதுங்க இந்த தருணம். உங்களிடையே பேசும் பொழுது மனம் மகிழ்ச்சியாக இருக்கு, சந்தோஷமா இருக்குங்க. ராஜா மகிழ்ச்சி. ம் ஓகே ஓகே. ராஜா இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ராஜா நாட் ஒர்க்கா? பாருங்க அங்கே குருவி கத்துது பாருங்க, அங்க தெரியுதா? அதில் கூடு கட்டி இருக்கு. உள்ள அதுவா அதோட வீடு தயார் செஞ்சு அதுக்குள்ள குருவி முட்டை வச்சு குஞ்சு பொரிக்க போதாம். நம்ம வீட்டுக்கு உள்ள போய் பார்த்தோம்னா சுத்தமாக அப்படியே அடைச்சிருச்சுங்க. எங்கள் எங்கள் வீடு சுற்றி குருவிகள் தான் கூடு கட்டிட்டு இருக்கு அதிகமாக. அதுக்கும் எங்கள் வீட்டுக்காரு எதேதோ தயார் செய்கிறாரு. அதுக்கு வீடு வேணும் இல்லைங்களா? நம்ம செல்ஃபோன் கவரு வர வருது இல்லைங்களா? பாருங்க மயில் மயில் தெரியுதுங்களா? பாருங்க, இங்கே தான் காம்பவுண்ட் சுவரு.
கம்மியா இருக்குன்னா திருப்பியும் போட முடியும்னா முடியாது. உங்களுக்கு ஒரு
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து கடலை சாப்பிட்டுட்டு போச்சு.
போறதுக்கு நூறு ரூபா கொடுத்தா கூட ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கட்டிருக்கலாம்.
சசி மேடமே வாசல்ல வந்து நிக்கிறாங்க, மதிக்கலைங்க மேடம்.
அங்க பாருங்க, அந்த பூ சாப்பிடுது.
ஆமா, சசி மேடமும் நிக்கிறாங்க, சரசும் நிக்கிறாங்க, நிக்கிறாங்க.
அவரை செடி இருக்கு இல்லைங்களா, அந்த பூ சாப்பிடுதுங்க.
சந்திராக்காவும் பேசுது, வேணா போட்டோவுக்கா வேணா போஸ்ட் கொடுக்குறான் அப்படின்னு நிக்கிறாங்க.
அந்த மயில் தான் தினந்தோறும் வீட்டுக்கு வரும்.
பிரச்சனை வருமாங்க போட்டு வரீங்களாமா? நீங்க பத்து மணிக்கு கொடுத்தாதான் சுமதி கட்டி கொடுத்தா ஆபீஸுக்கு வரும்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க மேடம்.
செல்வபாலன், இப்பதான் திட்டலாம் அப்படின்னு நினைச்சேன், என்னோட மெசேஜ் பார்க்கவே இல்லை என்ன. பரவாயில்லை, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஏங்க பார்க்காம என்னங்க, கண்டிப்பா பார்த்துடுவேன். அண்ணன் நட நடந்து போகுதுங்க மயில். அந்த வாழை மரம் அது மறைச்சிருச்சு. என்னன்னு திட்டுவீங்க சொல்லுங்க? தெரியுதுங்களா மயில்? இந்த மாலை பொழுதில் வாழை மரம் அதுக்கு நடுவுல பாருங்க. நாய் ஒரு பக்கம் குலைக்குது.
வேணும்னு தாம்மா வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏப்பா ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு போறப்ப நூறு ரூபா வாங்கினா கூட ஆயிரம் வந்துருவாங்க. ஆ ஆ. எல்லா விஷயத்துலயும் பழி வாங்கினா அப்புறம் யார் தான் கவனிப்பா இதுலயும்.
இதோ பாருங்க, ம் முந்தா நேத்தெல்லாம் எப்படி இருந்துச்சு. இப்போ நேற்று சாயந்திரம் மாடு எல்லாம் மேய்ச்சிட்டாங்க. நானும் பார்க்கல, வீட்டுக்குள்ளே இருக்கறனால தெரியல. அதுக்கப்புறம் தாங்க வந்து பார்த்தா எல்லாம் மேய்ஞ்சிருச்சு. காய் நல்லா இருந்தது, பறிக்கலான்னு நினச்சோம். ஆனால் நேற்று சாயந்திரம் இவ்வளோ நேரத்துக்கு மேலே தான் மாடு வந்து சாப்பிட்டுருச்சு. இது மட்டும்தான் நிற்கிது, எல்லாமே சாப்பிட்டுருச்சு.
J s அறிவுச் சுரங்கம் இந்த சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு பெரிய ஒரு பலங்க. அங்கே ஒரு வீடு தெரியுது இல்லைங்களா, அதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ ரெண்டரை வருஷமாக அப்படியே தான் இருக்குங்க. ஆனால் நாங்கள் வந்தது இப்போ தான் இங்கே வந்தோம். அதுக்கு முன்னாடியே இது மாதிரி இருந்துச்சாம். அவங்க தான் சொன்னாங்க ரெண்டரை வருஷம் இப்படியே தான் இருக்கு அப்படின்ட்டு. இந்த பூ தாங்க மயில் சாப்பிடும், விரும்பி சாப்பிட்ற இந்த பூ. அதே மாதிரி கடலை சாப்பிடும். வேற அரிசி சோறு இதெல்லாம் வச்சோம்னா சாப்பிடவே சாப்பிடாது, போயிடும். மறுபடியும் பத்து நிமிஷம் கழித்து மீண்டும் வரும். கடலை மயிலுக்கு வச்சா மட்டும்தான் அதை சாப்பிட்டுட்டு போகும், மீண்டும் வராது. வேற ஏதாவது வச்சோம்னா அரிசி, ஏன்னா கடலை இருக்காது சில டைம் வீட்டில், அப்போ அரிசி ஏதாவது வச்சோம்னா சாப்பிடாது, போயிட்டு மீண்டும் வந்துருங்க. அதான் இப்போ பூ வந்துடுச்சு, இந்த பூ வந்து சாப்பிட்டுட்டு போகும். ஆனால் இது வரையும் <clears throat> அந்த மயிலை நான் தொடவே இல்லைங்க. ஏன்னா தொட்டா ஓடி போகுது, தொட விடாது.
ம். என்ன பிஸியாக்குறாங்க, எத்தன டைம் போறாங்க வர்றாங்க. ஓலப்பட்டி ஏக்கர் பூ கட்டுற மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறீங்களே. ம், நல்லா ஓல ம். ஆ.
ராஜா, செல்வபாலன் இவங்கெல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஆமா. இல்ல என்ன சொல்றது,
சரிங்க, மீண்டும் நாளை மாலை சந்திப்போம். வாங்க பேசுவோம் மகிழ்ச்சியா.
சோறு நெறைய ஆகுமா?
அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை வருகிறேன். ஏதோ ஒரு தலைப்பு கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அந்த தலைப்பை வச்சு பேசுவோம். பாய்.
சொல்லுவாங்க.